Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷஃபிஈ ஃபிக்ஹ் பகுதி ஐந்தில் நோன்பு பற்றிய பாடமே நம்ம பார்க்க இருக்கின்றோம். வாங்க குழந்தைகளா, நோன்பு பற்றிய விவரத்தை பார்க்கலாம். நோன்பிற்கு அரபியில் சௌம் என்று சொல்லப்படும். இதற்கு தடுத்து கொள்ளுதல் என்று பொருள். நோன்பாளி நோன்பை முறிக்கும் காரியங்களை விட்டும் தன்னை தடுத்து கொள்கிறார். ரமதானுடைய நோன்பானது இந்த உம்மத்திற்கு வழங்கப்பட்ட பிரத்யேக சிறப்புகளில் ஒன்று. இது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஷாபான் மாதம் கடமையாக்கப்பட்டது. ஒருவர் ரமதானுடைய நோன்பு தன் மீது கடமை என்பதை மறுத்துவிட்டால் அவர் இறை நிராகரிப்பாளராக ஆகிவிடுவார். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ரமதான் மாத பிறை தொடர்பான சில சட்டங்கள். ரமதான் மாதத்தின் பிறை பார்ப்பது கொண்டோ அல்லது ஷாபான் மாதம் முப்பதாக நிறைவடைவதை கொண்டோ ரமதான் நோன்பு கடமையாகிவிடும். ஷாபான் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இரவு வானம் மேகமூட்டமாக இருந்தால் அம்மாதத்தை முப்பதாக நிறைவு செய்யப்படும். ரமதான் மாத நோன்பை முடிவு செய்வதற்கு நம்பகமான ஒரு ஆணின் சாட்சி போதுமானது. ரமதான் அல்லாத ஷவ்வால் போன்ற ஏனைய மாதங்களுக்கு பொதுவாகவே இரண்டு ஆண்களின் சாட்சிகள் அவசியமாகும். பெண்கள், சிறுவர்கள், பாவம் செய்பவர்கள் பிறை பார்த்ததாக சாட்சி சொன்னால் ஏற்கப்படாது என்பதாக இந்த நூலாசிரியர் குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக, கிழக்கில் உள்ளவர்கள் பிறை பார்த்தால் மேற்கில் உள்ளவர்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அதை பின்பற்றி அமல் செய்ய வேண்டும். பொதுவாகவே மேற்கில் உள்ளவர்களுக்குத்தான் பிறை முதலில் தென்படும், பிறகு கிழக்கு திசையில் உள்ள நாடுகளில் தெரியும். உதாரணமாக மக்காவில் தெரிந்த பிறகே இந்தியாவில் தெரியும். ஒரு ஊரில் பிறை தெரிந்தால் அதற்கு அருகில் உள்ள ஊர்களில் அதை பின்பற்றி அமல் செய்யப்படும். பிறையை முடிவு செய்வதற்கு பஞ்சாங்க கணக்குகளை கொண்டோ வான சாஸ்திரங்களை கொண்டோ அமல் செய்யப்படாது. அது முற்றிலும் தவறானது. பொதுவாக ஒவ்வொரு மாதமும் பிறை பார்த்தவுடன் இந்த துஆவை ஓதுவது சுன்னத். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக அல்லாஹ். ரவாஹு அஹ்மத்.